தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும்போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டியது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். அப்போஸ்தலருக்கு சொல்றாரு, நீங்க ஒப்பு கொடுக்கப்படும் போது ஊழியத்தின் நிமித்தம் வருகிற அந்த பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள் நேரம் நீங்கள் மற்றவர்கள் உங்களுடைய எதிராளிகளிடம் ஒப்பு கொடுக்கப்படும் போது உங்களில இருந்து நீங்கள் அல்ல, ஆவியானவரே பேசுவார் அந்நேரத்தில் என்று சொல்லுகிறார். தேவனோடு தேவனுக்கென்றும் வாழுகிறவர்களுக்கு கொடுக்கிறதான ஒரு வார்த்தை இது. நன்றாக கவனிக்க வேண்டும். தேவனோடும் தேவனுக்கென்றும் உபத்திரவங்கள், பாடுகள், துன்பங்கள், அடிகள், கண்ணீர்கள், கவலைகள், தேவனுக்காக வருகிற உபத்திரவங்களை குறித்து பேசுகிறேன். எங்கட சுயத்தில் எங்கட காரியங்களுக்காக வருகிற உபத்திரவங்கள் அல்ல. எங்கட மாமிசத்தில் செய்து போட்டு வருகிற உபத்திரவங்கள், பாடுகள், கண்ணீர்களை குறித்து நான் பேசல. தேவனுக்காக வாழும்போது வருகிற அந்த நேரங்களில் ஆவியானவரே எங்களுக்காக எங்களுக்குள்ள இருந்து பேசுகிறவர். எங்களுக்குள்ள இருந்து பேசுகிற ஆவியானவர் இந்த நாளும் எங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். தெய்வத்தை மகிமைப்படுத்தி வாழ்ந்து அந்த ஆவியானவருடைய வழிநடத்தலை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.